உடையர் எனப்படுவது ஊக்கம் அஃதிலார் உடையது உடையரோ மற்று. இதில் இந்த இடத்துல உடையர் அப்படிங்கிறது நீங்கள் வேறு மாதிரியெல்லாம் கற்பனைக்கு போயிடக்கூடாது. ஏன்னா வள்ளுவரை அடையாளப்படுத்த நிறைய பேர் காத்துக்கிருக்காங்க, அவர் எதுலேயும் சிக்க மாட்டார். அதனால் உடையர் அப்படிங்கிறது வேறு ஒன்றுமே கிடையாது. உடையவர், பொருள் உடையவர், அவ்வளோதான். உடையர், உடையர்னா வச்சிருக்கவர், கைப்பற்றி இருக்கக்கூடியவர் உடையர். உடையர் எனப்படுவது ஊக்கம். உடையர் எனப்படுவது ஊக்கம். அது வரலும் நிறுத்தி படிக்கணும் நீங்கள். உடையர் எனப்படுவது ஊக்கம் அகுதிலார் உடையது உடையரோ மற்று. உடையது எனப்படுவது ஊக்கம். அப்படியே நிறுத்திக்கிட்டு நீங்கள் பொருளை பார்த்தா தெரியும். உடையர் எனப்படுபவர் ஊக்கம் உடையவர், வேற ஒன்றுமே கிடையாது. ஒருத்தரை பார்த்து உடையர் இல்லாட்டி என்ன நானே நான் உடையர் அப்படின்னு சொன்னால் வேற ஒன்றுமே அர்த்தம் இல்லை, எனக்கிட்ட ஊக்கம் இருக்குது அப்படின்னு அர்த்தம். புரியுதா நான் சொல்கிறது? அந்த ஊக்கம் இல்லாமல் பாக்கி யார் எது வச்சிருந்தாலும் தான் உடையர் அப்படின்னு சொல்லிக்கிட்டா அது உடையர் இலார், உடையர் என்ற தகுதிக்கு இலார். வேற என்ன வச்சிருக்கட்டுமே, என்கிட்ட பல கோடி ரூபா இருக்கு சார், சரியா, என்கிட்ட அவ்வளோ சொத்து இருக்கு, இருந்தாலும் அவர் உடையர் அல்லர். ஏன்? அவர்கிட்ட என்ன இல்லை? மன உறுதி இல்லை, ஊக்கம் இல்லை. நீங்கள் எதுவுமே இல்லை நம்மக்கிட்ட அப்படின்னா கூட ஊக்கம் ஒன்று இருந்தால் கூட அதுதான் உடையர், அவர் தான் உடையவர், அவர் தான் பெற்றிருக்கக்கூடியவர் அப்படிங்கிற சிறப்பை சொல்றார் வள்ளுவர், தெளிவாக சொல்றார். இதோடைய விளக்கம் இன்னும் அடுத்தடுத்த குறள் லிங்க் பண்ணி பார்த்தா நமக்கு இன்னும் எளிமையாக புரியும். உள்ளம் உடைமை உடைமை, இது படிக்கிறப்ப சில பேர் புரியாமல் உள்ளம் உடைமை உடைமை பொருள் உடைமை அப்படி படிக்கிறாங்க. அப்படி படிக்கக்கூடாது. உள்ளம் உடைமை உடைமை, உள்ளம் உடைமை உடைமை. நீங்கள் ஒரு வார்த்தையாக கூட நீங்கள் சேர்த்து படிக்கலாம். உள்ளம் உடைமை, உள்ளம் உடைமை அப்படின்னா உள்ளத்தில் உறுதி உடைமை அப்படின்னு அர்த்தம். உள்ளம் உடைமை உடைமை, இங்கே இருக்கக்கூடிய ரெண்டாவது உடைமை பொருள், சரியா? அப்போ உள்ளம் உடைமை உடைமை பொருளுடைமை இல்லாது நீங்கிவிடும். அப்போ உள்ளம் உடைமை, உள்ளத்துல உறுதி இருக்கிற மட்டும்தான் நமக்கு செல்வம், சரியா, நிலைத்து நிற்கும். உள்ளம் உடைமை உடைமை, உள்ளத்தில் உறுதி இருப்பது என்றும் நிலைத்திருக்கும். அதுக்கப்புறம் பொருள் உடைமை இருக்குல்ல, பொருளுடைமை இல்லாது நீங்கிவிடும். பொருளை பெற்றிருக்கிறவர்கள் எப்பொழுது வேண்டுமானாலும் அந்த பொருளை இழந்து விடலாம், வாய்ப்பு இருக்கு, திருடு போகலாம், சரியா? ஆனால் உள்ளத்தில் இருக்கக்கூடிய ஊக்கம் இருக்கு பார்த்தீங்களா, அது திருடு போகாது. அதைத்தான் வள்ளுவர் சொல்றாரு, உள்ளம் உடைமை உடைமை, உள்ளம் உடைமை மட்டும்தான் உடைமை, உள்ளம் உடைமை மட்டும்தான் சொத்து, சரியா? ஆனா பொருள் உடைமை என்ன பண்ணிரும்? இல்லாது நீங்கிவிடும். எப்ப நம்மளை விட்டு போகும் அப்படின்னு சொல்ல முடியாது அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் ஆக்கம், ஆக்கம் இழந்தேம் என்று அல்லாவார். ஆக்கம் இழந்தேம் என்று அல்லாவார். ஊக்கம் ஒருவந்தம் கைத்துடையார். ஊக்கம் ஒருவந்தம் கைத்துடையார். ஒன்றும் இல்லை, ஆக்கம் இழந்தேம் என்று அல்லார். ஆக்கம்னா அந்த இடத்துல செல்வம், செல்வம். ஆக்கம் இழந்தேம், செல்வத்தை இழந்துட்டமே அப்படின்னு சொல்லி வருந்த மாட்டார். சரியா? அதான் அல்லாவார். அல்லாவார்னா நீங்க புரியுற மாதிரி அல்லாட மாட்டார், அல்லாட்டி வருந்த மாட்டார் அப்படின்னு கூட வச்சுக்கலாம். சரியா? ஆகா செல்வம்லாம் போச்சே அப்படின்னு வருந்த மாட்டார். யார் அப்படி வருந்த மாட்டார் அப்படிங்கிறதுக்கு தான் அந்த பின்னாடியுடைய தொடர்ச்சி. ஊக்கம் ஒருவந்தம் கைத்துடையார். ஊக்கம் அப்படிங்கிற செல்வத்தை தம் எண்ணத்தில், தம் கருத்தில், தம் உள்ளத்தில் கைப்பற்றி இருப்பவர் செல்வத்தை இழந்து விட்டமே அப்படின்னு ஒருபோதும் கருத மாட்டார். இது புரியுதான் பாருங்க. ஆக்கம் இழந்தேம் என்று அல்லாவா, போச்சே கையில இருக்கிற பொருள் பொன் பொருள் எல்லாம் போச்சே அப்படின்னு வருத்தப்பட மாட்டார். யார் வருத்தப்பட மாட்டார்? ஊக்கம், ஊக்கத்தை தான் கைப்பற்றி இருந்தால், ஊக்கம் அப்படிங்கிற மன உற்சாகத்தை, அது நம்ம புரியுற மாதிரி சொன்னோம்னா தன்னம்பிக்கையை, ஒரு மன உற்சாகத்தை ஊக்கத்தை பெற்றிருப்பவர் எந்த பொருளை இழந்தாலும் இழந்து விட்டோமே என்று வருந்த மாட்டார். இது புரியுது இல்லையா? அடுத்து வாங்க. ஆக்கம் அதர்வினாய் செல்லும் அசைவிலா ஊக்கம் உடையா நுழை. சொல்லி பாருங்க. ஆக்கம் அதர்வினாய் செல்லும் அசைவிலா ஊக்கம் உடையா நுழை. என்ன? ஆக்கம் அதர்வினாய் செல்லும் அசைவிலா ஊக்கம் உடையா நுழை அப்படின்னா ஆக்கம்னா செல்வம், ஆக்கம்னா செல்வம். அதர்வினாய் செல்லும் வழிகேட்டு செல்லுமா, விசாரிச்சு போயிருமா. விசாரிச்சு செல்வம் இருக்கே பொருள், அது விசாரிச்சுக்கிட்டே போயிட்டு யார்கிட்ட அட்ரஸ் கேட்டு போயிட்டு சேரும் அப்படின்னா அசைவிலா ஊக்கம் உடையான் உழை. மன உறுதியோட யார் இருக்கானோ, ஒரு லட்சியத்தோட யார் இருக்கானோ, மனக்கலக்கம் இல்லாம யார் இருக்கானோ அவனை விசாரிச்சுக்கிட்டே போயிட்டு செல்வம் தானா போய் சேர்ந்துருமா. சரியா? அப்ப நம்ம செய்ய வேண்டியது எதுக்கெடுத்தாலும் புலம்புறது தவிர்க்கணும். என்னால் படிக்க முடியலையே, வீட்டில் இந்த சூழ்நிலை இருக்கே, நான் எனக்கு கல்யாணம் ஆகி 2 பிள்ளைகள் இருக்கேன், எத்தனையோ கேள்விப்பட்டிருக்கோம். அப்படி உள்ளவங்களாம் நிறைய பேர் ஜெயிச்சிருக்காங்க. அவங்களுக்கு தான் அவங்கள நம்ம ரோல் மாடலாக எடுத்துக்கணும். ஆமாம், பொருளாதார பிரச்சனை இருக்குது, எனக்கு எதுவுமே புரியலையே, சரியா, புத்தகத்தை எடுத்தால் தூக்கம் வருது அப்படின்னு புலம்புறத்தை விட்டுட்டு வள்ளுவர் என்ன சொல்கிறாரு? ஆக்கம், சரியா, அதாவது மனசில் வந்து ஊக்கம் இருக்கணும். அதுதான் ஆக்கம் அதர்வினாய் செல்லும் அசைவிலா ஊக்கம் உடையானுலை. இப்படி எப்பவுமே மனதில் உற்சாகத்தோட ஒரு ஊக்கத்தோட இருந்தா செல்வம் அப்படிங்கிறது, பொருள் அப்படிங்கிறது விசாரிச்சுக்கிட்டு விசாரிச்சுக்கிட்டு வழி தேடி அட்ரஸ் கண்டுபிடிச்சி நம்மளை வந்து சேர்ந்துரும் அப்படிங்கிறாங்க. அப்போ நம்ம செய்ய வேண்டியது என்ன? என்னைக்கு உற்சாகத்தோடு படிச்சிட்டோம் அப்படின்னா, நமக்குன்னு ஒரு இடத்துக்கு போயிட்டு உட்கார்ந்துட்டோம் அப்படின்னா நம்ம மெனக்கட்டு சம்பாதிக்க வேண்டியதில்லை, பொருளாதாரம் என்னவாகும்? தானாக வரும். இங்கே பாருங்க, ஆக்கம் அதர்வினாய் செல்லும் அசைவிலா ஊக்கம் உடையார் நிலை. சரியா? செல்வம் வழிகேட்டு தானாக சென்றடையும். யார? சோம்பேறி இல்லை. ஆமா, எப்ப பார்த்தாலும் புலம்பிக்கிட்டே இருக்காங்களே அவங்கள இல்லை. ஊக்கமுடையவரை வழிகேட்டு போய் சென்றடையும், தானே சென்றடையும். நம்மளாம் மெனக்கட்டு அலைய வேண்டியதில்லை. சரியா? நிறைய உதாரணம் சொல்லலாம். அடுத்து பாருங்க, உள்ளுவது எல்லாம் உயர் உள்ளல், மற்றது தள்ளினும் தள்ளாமை நீர்த்து. உள்ளுவது எல்லாம் உயர் உள்ளல், மற்றது தள்ளினும் தள்ளாமை நீர்த்து. உள்ளுவதுன்னா ஒன்றும் இல்லை, நினைப்பது. உள்ளுவது நினைக்கிறதையெல்லாம் உயர்வாவே நினைங்க. சரியா? ஆமாம், நம்ம ஏதாவது பெரிய விஷயத்துக்கு நம்ம குறி வச்சு போனால் தான் ஏதாவது ஒரு சின்ன விஷயமாவது மாட்டுமான்னு பார்க்கலாம். சரியா? அது மாதிரி தான் உள்ளுவது எல்லாம் உயர் உள்ளல். நினைக்கிறதே ரொம்ப டாப்பில் நினைக்கணும். நான் எப்படியாவது ஐஏஎஸ் ஆகணும் அப்படின்னா தான் நம்ம குரூப் 2வே அடிக்கலாம். சரியா? ஆனாலும் நம்மளுடைய கனவு என்ன? ஐஏஎஸ். அதை விட்டுறக்கூடாது அப்படிங்கிறார். உதாரணத்துக்கு அதை சொன்னேன். வேறு எது நீங்கள் என்ன நினச்சாலும் சரி, நான் வாழ்க்கையில் இந்த சாதனையை செஞ்சிருவேன். சரியா? இந்த விஷயத்தை நான் என் வாழ்நாளில் முடிச்சிருவேன். நமக்குன்னு ஒரு நோக்கம் இருக்கும் இல்லையா? அந்த நோக்கத்திலிருந்து மாறவே வேண்டாம் அப்படிங்கிறார். அடுத்த வரியை பார்த்தீங்கன்னா தான் ஆச்சரியமாக இருக்கும். அது நிறைவேறாட்டியும் பரவாயில்ல அப்படிங்கிறார். இங்க பாருங்க, உள்ளுவது எல்லாம் உயர் உள்ளல். நினைக்கிறது எல்லாமே உயர்வாக நினைக்கணும், அவ்வளோதான். மற்றது தள்ளினும் தள்ளாமை நீர்த்து. அது நிறைவேறாவிட்டாலும் கூட நம்முடைய அந்த நினைப்பை விட்டுறக்கூடாது, சிந்தனையை விட்டுறக்கூடாது. நோக்கம் என்ன? ஏன் அப்படி சொல்கிறாரு அப்படின்னா, அந்த சிந்தனையிலே இருந்தால் நாம் அதை அடைய முடியும் அப்படிங்கிறார். சரியா? அப்போ உள்ளுவது எல்லாம் உயர் உள்ளல், மற்றது தள்ளினும் தள்ளாமை நீர்த்து. சிதைவிடத்து ஒல்கார் உறவோர். சிதைவிடத்து ஒல்கார் உறவோர். புதை அம்பின் பட்டுப்பாடு ஊன்றும் களிறு. அதென்ன களிறு? யானை. களிறுனா ஆண் யானையா பெண் யானையா? அப்போ பெண் யானை வந்து பிடி. சரியா? பார்த்துக்கணும். சிதைவிடத்து ஒல்கார் உறவோர் புதையம்பின் பட்டுப்பாடு ஊன்றும் களிர். அதாவது தன்னுடைய யானை தன்னுடைய உடம்பு முழுக்க அம்புகளால் எய்யப்பட்டாலும் கூட, ஃபுல்லாக அம்பு பாஞ்சிருச்சு அந்த யானைக்கு, அப்படி இருந்தாலும் கூட தன்னுடைய குணத்திலிருந்து மாறாது, தன்னுடைய மன எழுச்சி, தன்னுடைய ஊக்கத்திலிருந்து அது மாறாது. அதே போன்றுதான் சிதைவிடத்து ஒல்கார் உறவோர். அதே மாதிரி யார் மன உறுதியோட இருப்பாங்களாம், சிரமப்பட்டாலும் கூட கஷ்டத்தில் இருந்தாலும் கூட அந்த மன உறுதி உடையோர் தன்னுடைய இயல்பிலிருந்து விலக மாட்டார். நமக்கு இப்படி ஒரு கஷ்டம் வந்துருச்சே, நம்ம இனி என்ன பண்ண போகிறோம், என்ன செய்ய போகிறோம், யாரை பார்க்க போகிறோம், யார் உதவி செய்ய போகிறாங்க அப்படிங்கிற சிந்தனையே வரக்கூடாது. சரியா? ஊக்கம் நம்ம மனசில் இருந்தால் எதை போன்றது அப்படின்னாக்க, ஒரு பெரிய யானை, அந்த யானையின் உடம்பு முழுக்க அம்புகளால் எய்யப்பட்டிருக்கும். அப்படி இருந்தாலும் கூட அந்த யானை தன்னுடைய சிந்தனையிலிருந்து ஊக்கத்திலிருந்து மாறவே மாறாது. அது போன்றது அப்படின்னு சொல்றார். உள்ளம் இலாதார் எய்தார், உள்ளம் இலாதார் எய்தார் உலகத்து வள்ளியம் என்னும் செருக்கு. இதுல வித்தியாசமா ஒரு வார்த்தை, வள்ளியம்னா வித்தியாசமா தெரியும் இந்த வார்த்தை. வள்ளியம் அப்படிங்கிறது வேற ஒன்றும் இல்லை, வள்ளல் தன்மை, கொடைத்தன்மைன்னு சொல்றோம் இல்லையா, கொடைத்தன்மை, வறியவருக்கு ஒரு பொருளை ஈனுதல், கொடைத்தன்மை, அதுதான். உள்ளம் இலாதார் எய்தார், உள்ளம் இலாதார் எய்தார் உலகத்து வள்ளியம் என்னும் செருக்கு. செருக்கு, செருக்குனா அந்த நினைப்பு, செருக்குனா வீரம், போர்க்களம் அப்படிலாம் படிச்சிருப்போம் இல்லையா? இந்த இடத்துல அப்படி இல்லை, செருக்குன்னா அந்த சிந்தனை, எண்ணம். உள்ளம் இல்லாதார், இந்த இடத்துல உள்ளம் அப்படின்னா வலிமை இல்லாதவர். சரியா? சரியா? இது ஒன்றும் இல்லை, வலிமை இல்லாதவர், வலிமை இல்லாதவர் அவர் என்ன நினைப்பார் அப்படின்னா, நம்மளுடைய கொடைத்தன்மையை பற்றி அறிய அவருக்கே தெரியாது. அவர் ஒரு கொடையாளியாக இருப்பார், ஒரு வள்ளல் தன்மையாக இருப்பார். ஆனால் அவர்கிட்ட வலிமை இல்லை அப்படிங்கிறப்ப அவர் கொடைத்தன்மையினுடைய சிறப்பே அவருக்கு தெரியாது. நான் சொல்கிறது புரியுதா? அதாவது ஒரு வள்ளல் தன்மை கொடைத்தன்மையாக இருக்கிறதுக்கு கூட வலிமை தேவைப்படும் அப்படிங்கிறாங்க. நீங்கள் எவ்வளோதான் கொடையாளி வள்ளலாக இருந்தால் கூட நம்மக்கிட்ட வலிமை இல்லை அப்படின்னா தன்னுடைய கொடைத்தன்மையினுடைய சிறப்பை உணரமாட்டார் அப்படின்னு வள்ளுவர் சொல்றார். ரொம்ப பேருக்கு புரியலைன்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்க, ஒருத்தர் வள்ளலாக இருக்கார், ஒருத்தர் கொடைத்தன்மையாக இருக்கார். அவர் அடியாப்பா அவரா வாரி கொடுக்கக்கூடிய வள்ளல்யா அப்படிம்பாங்க. சரியா? அப்படிப்பட்ட வள்ளல் மனசுல வலிமை இல்லைன்னு வச்சுக்கிறீங்களே, அவருக்கு தன்னுடைய கொடைத்தன்மையினுடைய சிறப்பே தெரியாது. புரியுதா நான் சொல்றது? அப்படி இருந்து கொடையாளியா இருக்கிறது வந்து பெரிய விஷயம் இல்லை, அது வீண் அப்படின்னு சொல்றாரு. இங்க பாருங்க, உள்ளம் இல்லாதார் எய்தார், உள்ளம் இல்லாதார் எய்தார் உலகத்து வள்ளியம் என்னும் செருக்கு. அந்த வள்ளியம் என்னும் செருக்கை அறியாதவர். வள்ளியம் அப்படின்னா கொடைத்தன்மை, கொடைத்தன்மை, வள்ளல் தன்மை அப்படிங்கிறதான் பார்த்துக்கணும். பரியது கூறுங்கோட்டத்து ஆயினும், பரியது கூறுங்கோட்டத்து ஆயினும் யானை அப்படியே நிறுத்திடுங்க. பரியது கூர்ங்கோட்டத்து ஆயினும் யானை வெறுவும் புலிதா குறின். இந்த இடத்துல பரியது அப்படின்னா நீங்க பரின்னு சில பேர் பிரிச்சு குதிரை அப்படின்னு மீனிங்லாம் பார்த்துடக்கூடாது. அப்படியெல்லாம் நேரடியாக நீங்க பொருள் போயிடக்கூடாது. இங்கே பரியதுங்கிறது பெரியது. இந்த குறள்ல பரியது அப்படிங்கிறது பெரியது. கூறுங்கோட்டத்து அப்படிங்கிறது பெரிய தந்தங்களையும் துதிக்கையையும் தந்தங்களையும் உடைய பெரிய யானை இருக்கு இல்லையா, அதைத்தான் சொல்றார். அப்படிப்பட்ட பெரிய யானையே ஆயினும், இப்ப முதல்ல யானையை வர்ணிக்கிறார். சரியா? யானை பெரிய தந்தம் இருக்கு, சரியா, தும்பிக்கையெல்லாம் இருக்கு, உருவத்துல பெரியது, அதான் பரியது. பரியது கூர்ங்கோட்டத்து ஆயினும், பெருசா இருந்தாலும் சரியா, தந்தம் இருந்தாலும் துதிக்கையெல்லாம் இருந்தாலும், எதுக்கு அதெல்லாம் சொல்லி வர்றாருன்னு பாருங்க. அப்படி இருந்தாலும் அந்த யானை வெறுவும் புலிதா குறின், அது அந்த அவ்வளோ பெரிய யானையை ஒரு புலி தாக்க ஆரம்பிச்சிச்சுன்னா அவ்வளோ பெரிய யானையே அச்சப்படும். இந்த இடத்துல நீங்க புரிஞ்சுக்கணும் ஏன் இதை சொல்ல வர்றாரு அப்படின்னு. சம்பந்தம் இல்லாம யானையும் புலியும் ஏன் மோத வர்றாரு வள்ளுவர்? ஏன்? அப்ப நீங்க எவ்வளோ பெரிய ஆளா இருந்தாலும் இருக்கட்டும், ஆனா சின்ன ஆளா இருந்தா கூட ஊக்கம் அப்படிங்கிறத மனசுல இருந்துச்சுன்னா அவனை யாராலும் வெல்ல முடியாது, எல்லாருமே கண்டு அச்சப்படுவாங்க. இந்த இடத்துல ஊக்கம் உடையவரா யாரை காட்டுறாரு வள்ளுவர்? புலி. புலி உருவத்துல சின்னது, யானை பெரியது, அதுகிட்ட தந்தமெல்லாம் இருக்கு, துதிக்கை.